ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஊறுகாய் பொடி தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், அதில் தான் நான் மாங்காய் ஊறுகாய் போட்டிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க டக்குன்னு பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு வந்து பார்த்திங்கன்னா கடுகு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வெந்தயம் எடுத்திருக்கேன், அவ்வளோதாங்க. இதை பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துருங்க. நல்லா அப்படி பொரிய விடுங்க. எதுவுமே எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. வெறும் கடாயில் சூடானோன்னு இப்படி போட்டால் வெள்ளையாக மாறிடும். வெந்தயத்தை வந்து கொஞ்சம் செவக்க வறுத்துருங்க, அவ்வளோதான். கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா நல்லா கமகமன்னு இருக்கும். ரொம்ப கறிக்கக்கூடாது. இது ரெண்டையும் நம்ம ஒன்றா போட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மாங்காய், மூக்கு மாங்காய் வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அதில் வந்து 3 ஸ்பூன், குட்டி டீஸ்பூனில் 3 ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு போட்டு கிளறி வச்சுருக்கேன். கலரை பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்தாலே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா ஒரு தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இதோட இந்த ஊறுகாய் பொடியை போடுறதுனால இந்த ஊறுகாய் வந்து நல்ல கம கமன்னு வாசனையாகவும் செம்மையாகவும் இருக்குங்க. இதோட பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். அதை தாளிக்கலாம் வேணாம். இப்போ நம்ம இந்த ஆறிடுச்சு கடுகும் வெந்தயமும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது நீங்கள் கொஞ்சமாக கூட 3 ஸ்பூன் கடுகு, 3 ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்து அரைச்சி இப்படி பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா எந்த ஊறுகாய் செஞ்சாலும் கொஞ்சோண்டு போட்டாலே போதும், நல்லா கம கமன்னு இருக்கும். நல்லெண்ணெய். இப்போ நான் அந்த ஊறுகாய் பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் ஒரு மாங்காய்க்கு. அதோட நல்லெண்ணெய் நல்லா ஊற்றி கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சிம்பிளாக பார்க்க மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா மாங்காய் ஊறுகாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்பப்போ வெயிலில் வச்சு எடுத்தால் நல்லா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. Thank you for வாட்சிங்.